அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம உடலுக்கு நோய் ஆரோக்கியம் இந்த ரெண்டு நிலை இருக்கிற மாதிரி நம்ம கல்புக்கும் இருக்குது. அதாவது உள்ளத்திற்கு எந்த கெட்ட சிந்தனை இல்லாமல் தெளிவான நிலையில் நம்ம கல்பு இருந்தால் அது நோயற்ற கல்பு. அதுவே கோபம், பேராசை, போட்டி, பொறாமை சொல்லிட்டு தீய குணம் நம்ம கல்பில் இருந்துச்சுன்னா அது நோய்வாய்ப்பட்ட கல்பு. நிச்சயமாக அல்லாஹ் கல்பை தான் பார்க்குறான். நம்ம உயர்வதற்கும் தாழ்வதற்கும் இந்த கல்பு தான் ரொம்ப முக்கியம். நம்ம உள்ள சரியில்லைன்னா நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்காது. அப்படியே குறுக்கு வழியில் போய் நம்ம வெற்றியை வாங்கிட்டாலும் அது கண்டிப்பாக நிலச்சி நிற்காது. வாழ்க்கையில் முன்னேறணும், வெற்றி பெறணும் சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க முதல்ல செய்ய வேண்டியது அவங்க கல்பை சுத்தப்படுத்துறது தான். கல்பு சுத்தம் இல்லைன்னா நம்மளுக்கு நிச்சயமாக எதிலுமே வெற்றி கிடைக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ் இருக்குது. உடலில் ஒரு துண்டு சதையுள்ளது, அது நன்றாக இருந்தால் முழு உடலும் நன்றாக இருக்கும். ஆனால் அது வீணாகிவிட்டால் உடல் முழுதும் வீணாகிவிடும். அதுதான் இதயம். உடம்பு சரியில்லைன்னா நம்ம டாக்டர் கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போட்டுப்போம், மருந்து மாத்திரை சாப்பிட்ருவோம், உடம்பு நம்மளுக்கு குணமாகி வந்துடும். அதுவே நம்ம கல்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுறது? அதுக்கும் மருந்து இருக்குது. அல்லாஹ் சுபானா தாலா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்யணும்னு சொல்கிறாங்களோ அதை கடைபிடிக்கிறது, எது செய்யக்கூடாது சொல்லியிருக்காங்களோ அதை விட்டு விலகி இருப்பது, அதாவது மார்க்கத்தை நம்ம முழுசாக கடைபிடிக்கிறது. இதை செஞ்சாலே நம்ம அந்த கல்பில் இருக்க அந்த நோய் ஃபுல்லாக போயிட்டு நம்ம கல்பு சுத்தமாயிடும். ஆனால் நமக்கு நல்வழி கிடைக்கிறதும் கிடைக்காம போகிறதும் அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. அல்லாஹ்வோட நாட்டம் இல்லைன்னா நிச்சயம் நமக்கு ஹிதாயத் கிடைக்காது. அதனால் முதல்ல அவனுடைய உதவி தேவை. அதனால தான் அல்லாஹ் அல் குரானில் சொல்கிறான், அல்லாஹ் எவருடைய இருதயத்தை இஸ்லாத்திற்காக விசாலமாக்குகிறானோ அவர் தமது இறைவனின் ஒளியில் இருக்கிறார். ஆனால் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் விலகி எவர்களுடைய இருதயங்கள் கடினமாகி விட்டனவோ அவர்களுக்கு கேடுதான். இத்தகையோர் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கின்றனர். இது குரான் வசனம். ஒரு மனிதர் சொர்க்கம் செல்லக்கூடிய அமல்களை எல்லாம் செஞ்சுட்டே வந்திருப்பாங்க. ஆனால் கடைசியில் அவங்க நரகத்துக்கு செல்லக்கூடிய ஏதாவது ஒரு பாவத்தை செஞ்சு நரகவாசியாக ஆயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு மனிதர் நரகவாசி நம்ம சொல்கிற அளவுக்கு நல்ல அட்டுழியங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் அவங்க சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஏதாவது ஒரு பெஸ்ட்டு அமலை செஞ்சு சொர்க்கவாசியாக ஆயிடுவாங்க. இப்படி ஒரு ஹதீஸில் இருக்குது. ஆக நம்ம சொர்க்கவாசி நரகவாசி இது யார் வந்து ஏற்கனவே எழுதி வச்சதுன்னா அல்லாஹ் எழுதி வச்சுட்டான். அவன் கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா சொல்லிட்டு. அதனால் அதுக்காக முதல்ல அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்யணும். நம்ம கல்பு தடம் புரளாமல் இந்த மார்க்கத்தில் நிலச்சி இருந்து நல்ல அமல்களை செய்யறதுக்கு அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்யணும். அப்படி கேட்கக்கூடிய ஒரு துவாவை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த துவா என்னன்னா, யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக்.
இந்த துவாவோட தமிழ் அர்த்தம் என்னன்னா, உள்ளங்களை புரட்டுபவனே, என் உள்ளத்தை உன் மார்க்கத்தில் நிலைத்து நிற்க செய்வாயாக. நீங்கள் எப்போ என்ன துவா ஓதுனாலும் ஃபஸ்ட்டு அதோட தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஓதுங்க. வெறும் அரபியில் அப்படியே நம்ம ஓதிட்டு போகும்போது அரபியோட தமிழ் நம்மளுக்கு தெரியாது. அதனால் முழு ஈடுபாட்டோட நம்மளால் ஓத முடியாது. இதுவே அந்த அரபிக் துவாவோட தமிழ் அர்த்தம் இதுதான் நல்லா சொல்லிட்டு நமக்கு புரிஞ்சுட்டு துவா செய்யும் போது நம்மளால் முழு ஈடுபாட்டோட அல்லாஹ் கிட்ட துவா கேட்க முடியும். முழு ஈடுபாட்டோட கேட்குற துவா தான் கபுல் ஆகும். அதனால் நீங்கள் எந்த துவா ஓதுனாலும் சரி, ஃபஸ்ட்டு அதோட மீனிங் என்ன, இதோட தமிழ் மீனிங் என்ன, நம்ம எப்படி கேட்டுருக்கோம் சொல்லிட்டு தெளிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட துவா இது. இந்த துவாவை அவங்க கேட்குறத பார்த்து அவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, உள்ளங்கள் புரளுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபி அவர்கள், ஆம், அவன் நினைத்தால் அவற்றை நேர்த்தியாக்குவான், அவன் நினைத்தால் அவற்றை பிறழ செய்து விடுவான் அப்படின்னு நபி அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி ஹதீஸ்ல பதிவாகியிருக்கு. இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்காகவே வாழ்ந்தார்கள். தன் முழு வாழ்வையும் இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் அவர்கள். அவர்களே இந்த துவாவை அதிகமாக ஓதி இருக்காங்கன்னா நாமெல்லாம் எம்மாத்திரம்? நாம் அனைவரும் அவசியம் ஓத வேண்டிய துவா இது. ஷைத்தான் நம்ம இரத்த நாளங்களோட கலந்துருக்கான். தவறான செயல்களை நம்ம செய்ய சொல்வதும் தவறான எண்ணங்கள் நமக்குள்ளே தூண்டி விடுறதும் இந்த ஷைத்தான் தான். அவன் பேச்சை நம்ம கேட்க கேட்க ஹராம் எல்லாம் நம்மளுக்கு ஹலாலாக தெரியும், தவறான விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு சரியாக தோணும். இதே மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தப்பு செஞ்சு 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 நம்ம கல்பு ஃபுல்லாக அழுக்காக்கிடும், நோயுள்ள கல்பாக ஆக்கி விட்டுரும். மார்க்கத்தை விட்டு நம்ம ரொம்ப தூரம் போயிடுவோம். எந்த சூழ்நிலையும் இதுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. அதனால் தினமும் 5 வேளை தொழுகைக்கு அப்புறம் நீங்கள் இந்த துவாவை ஓதலாம். அதிகமாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் எப்போ வேணாலும் இந்த துவாவை ஓதிட்டே வாங்க. உங்களால் எவ்வளோ முறை ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக இந்த துவாவை ஓதி உங்கள் கல்வை சுத்தமாக்கிறதுக்காக அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. இந்த துவாவை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற்றுத்தரும். நீங்கள் கேட்காமலேயே உங்கள் தேவைகள் ஒன்று ஒன்றா நிறைவேறிட்டு வரும் இன்ஷா அல்லாஹ்.